ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மெசேஜஸ் பார்க்குறவங்க வந்து ட்ரிபிள் சிக்ஸ் அப்படின்ற ஏஞ்சல் நம்பரை கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். ட்ரிபிள் சிக்ஸோட ஏஞ்சல் நம்பரோட மீனிங் என்னன்னு பார்த்தா, நமக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கிறதும், சில நேரங்களில் நீங்கள் வந்து இது பண்ணலாமா வேண்டாமான்னு ரெண்டு மைண்டாக இருந்துகிட்ருக்கப்போ உங்களுக்கு இந்த ட்ரிபிள் சிக்ஸ்லாம் காமிச்சது அப்படின்னா நீங்கள் அதை இன்னும் கொஞ்சம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா டிசைட் பண்ணுங்கள். கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க, டைம் எடுத்துகிட்டு அப்புறமா முடிவெடுங்க அப்படின்றது தான் மீன் பண்ணும். அதே மாதிரி வாய்ப்புகள் நிறைய கிடைக்கிறப்போ இந்த வாய்ப்பை விட்டுட்டு இந்த வாய்ப்பை எடுத்துருந்துருக்கலாமே அப்படின்ற ஒரு மனக்குழப்பத்தையும் ஏற்படுத்தும். அதனால ட்ரிபிள் சிக்ஸ் ஏஞ்சல் நம்பர் வந்து நமக்கு ஒரு கிளாரிட்டியும் ஒரு தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய தன்மையுமே கொடுக்கும். இந்த மாதிரி விஷயங்களை மைண்டில் நினச்சி உங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கணும், லைஃப்பில் வந்து நல்ல மாற்றங்கள் ஏற்படணும்னு நினச்சிட்டு ட்ரிபிள் சிக்ஸ் ஏஞ்சல் நம்பரை கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு பர்சனல் ரீடிங் செஷன்ஸ் வேணும், உங்களுக்கு பர்சனலாக உங்களுக்கு ஒரு ஜாபுக்கோ மேரேஜ்க்கோ இல்லை ஒர்க்குக்கோ எதுக்கும் உங்களோட பிஸ்னஸ்க்கு ஃபேமிலிக்கு மேரேஜ் எதுவாக இருந்தாலும் சரி உங்களோட பர்சனல் ரீடிங் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே ஒரிஜினல் கிறிஸ்டல்ஸ் எல்லாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட கிறிஸ்டல் ஸ்டோருக்கும் சேம் நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து number one, number two, number three இந்த மூணு நம்பரில் ஒரு நம்பரை ஸ்ட்ராங்காக நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு உண்டான இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜ். ஓகே, இப்போ நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்க இந்த வாரம் உங்களோட பிளட் ரிலேட்டிவ்ஸ் கூட ரொம்ப பாண்டிங் ஜாஸ்தியாக இருக்கும். அவங்களுக்காக சில ஹெல்ப்பெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடிய சான்சஸ் இருக்குது. அதாவது உங்களோட அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி இவங்க வந்து சில உதவிகள் கேட்பாங்க. அந்த உதவிகள் செய்ய நீங்களும் தயாராக இருப்பீங்க. அந்த கெப்பாசிட்டி உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு உண்டான, அதாவது ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப சார்ந்து இருக்கிறதுக்கு உண்டான எனர்ஜி இந்த வாரம் இருக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியே போகிறது, ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து ஒன்றா சேர்ந்து உட்காந்து சாப்பிட்றது, இந்த மாதிரி எனர்ஜிஸ் ஜாஸ்தியாக இருக்குது. அது வந்து உங்களோட ஹோல் ஃபேமிலிக்கே ஒரு நல்ல வைப்ரேஷனை கொடுக்கும் இந்த டைம். அதே மாதிரி உங்களுக்கு பணம் ரீதியான விஷயங்களில் இந்த வாரம் எதிர்பார்த்த பணங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும், கொஞ்சம் டிலே பண்ணி கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. சிலர் வந்து அந்த ஒரு பணத்தை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நிறைய ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை போட்டு ரொம்ப டைம்லாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. அதெல்லாம் வந்து பட் உங்களுக்கு பணம் கிடைச்சிரும், டிலேயாக கிடைக்கும். அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு ஓகேனா அடுத்தவங்கக்கிட்டேருந்து பணம் வாங்கலாம். சப்போஸ் இது ரொம்ப ஓவர் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் வந்து அந்த பர்டிகுலர் பர்சன்ட்டாக வாங்காமல் இருக்கிறது இன்னுமே பெட்டராக இருக்குது. உங்களோட குழந்தைங்களுக்காக, உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்காக உங்களோட டெடிக்கேஷன் வந்து இந்த வாரம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணுவீங்க. ஓ ஆல் ஓவராகவே உங்களோட ஃபேமிலிக்காக வந்து நீங்கள் ரொம்ப டைம் கொடுப்பீங்க. நிறைய அவங்களுக்காக வந்து விட்டு கொடுப்பீங்க. அந்த விட்டு கொடுத்து போகிறது வந்து இந்த வாரம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. உங்களோட ஹெல்த் வந்து எப்படி இருக்குன்னா, நீங்கள் ரெஸ்ட்டே எடுக்க மாட்டீங்க. உங்களோட ரெஸ்ட் எடுக்காமல், அதாவது பேலன்ஸ் பண்ணாமல் நீங்கள் ரெஸ்ட் இல்லாமல் இருப்பீங்க. நீங்கள் இவ்வளோ வேலை செய்கிறீங்கன்னா அந்த வேலைக்கு உண்டான ஈக்குவலான ரெஸ்ட்டு வந்து இருக்காது. ரெஸ்ட்டு கம்மியாகவும் வேலை ஜாஸ்தியாகவும் இந்த பேட்டர்னில் இருக்கீங்க. ஸோ அது வந்து உங்களோட ஹெல்த்தை பாதிக்கக்கூடிய தன்மை வந்து ஜாஸ்தி பண்ணுது. அதனால உங்களுக்கு உண்டான ரெஸ்ட்டை ப்ராப்பராக எடுத்துட்டீங்க, உங்களுக்கும் உங்களோட டைமுன்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் உங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் வராமல் இருக்குது. படிக்கிறவங்களுக்கு இந்த வாரம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா படிக்க முடியும். புது கோர்சஸ் வந்து சூஸ் பண்ணுறது, புதுசாக வந்து இப்போது நீங்கள் புக்ஸ் எல்லாம் வந்து நிறைய வாங்குவீங்க. அந்த புக்ஸை வாங்கி படிக்கிறதுல வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து ஜாஸ்தியாக ஆரம்பிக்கும். ஸோ அதெல்லாம் இந்த வாரம் நல்லாயிருக்கும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணுவீங்க. ரொம்ப டிலே டைம் வந்து கொடுக்க மாட்டீங்க படிக்கிற விஷயத்தில். அதே மாதிரி உங்களோட ரிலேஷன்ஷிப் எல்லாம் எப்படி இருக்கும்னா, அந்த பாண்டிங் நீங்கள் உங்களோட டெடிக்கேஷன் இருக்கனாலேயே அந்த பாண்டிங் வந்து ரொம்ப பெட்டராக இருக்குது. உங்களோட ஹெல்த் வைஸ் வந்து நீங்கள் ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா சரியாக போயிடும், அதில் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அதே மாதிரி உங்களோட பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். சில நேரம் வந்து டவுன் டைம் இருக்கையில் கண்டிப்பாக அது நெக்ஸ்ட் லெவலுக்கு அப் அப் சைடுக்கும் வந்து போகும் அப்படின்ற கான்ஃபிடென்ஸ் மட்டும் உங்களுக்கு இருந்தால் போதும். ஏன்னா உங்களோட பிஸ்னஸ் க்ரோத் எப்படி இருந்துகிட்ருக்கு அப்படின்னா ஒரு படிப்படியான க்ரோத்தாக தான் இருந்துகிட்ருக்கு. நீங்கள் ஒரே டைமில் வந்து பெரிய க்ரோத் எதிர்பார்க்குறது வந்து அது பாசிபிளாக லாஜிக்காக இல்லாத மாதிரி இருக்குது. ஸோ ஒரு சின்ன சின்ன க்ரோத் வந்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு தான் இருப்பீங்க. அதே மாதிரி ஒவ்வொரு டென் டேஸ் கழிச்சதுக்கப்புறமே நீங்கள் உங்களோட பிஸ்னஸை ஒரு ஓவர்லுக் பண்ணி பாருங்கள், ஒரு சின்ன க்ரோத் வந்து இருந்திருக்கும். முன்னாடி வந்து ஒரு நாலு கிளைண்ட்னா இப்போ அஞ்சாவது கிளைண்ட் சேர்ந்துருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு குட்டி குட்டி க்ரோத் வந்து உங்களோட பிஸ்னஸில் ஏற்பட்டுட்டு தான் இருக்குது. அதனால ஹோப் வந்து நீங்கள் எங்கேயுமே விட வேண்டாம். ஓகே, இதுதான் நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் டூ நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் ட்ரிபிள் சிக்ஸ் டைப் பண்ணுங்கள், ஏஞ்சல் நம்பர். ஓகே, நம்பர் two நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். ஓகே, நம்பர் டூ நினச்சவங்களுக்கு நல்ல பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு விஷயம், ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட இந்த தடவை பண்ணுறது அது உங்களுக்கு பல மடங்கு பிளெஸ்ஸிங்ஸாக இருக்கும். ஒரு சின்ன உதவி நீங்கள் வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ யாருக்கோ பண்ணுற விஷயம் கூட உங்களுக்கு நிறைய பிளெஸ்ஸிங்ஸை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் இந்த இருக்கிறவங்கெல்லாம் இந்த வாரம் வந்து நல்ல பார்ட்னர்ஷிப் ரெண்டு பேருக்குமே வந்து ரொம்ப பெட்டரான அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஸோ அந்த நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கில் நல்ல கம்யூனிகேஷன் வந்து பெட்டரான பேச்சுவார்த்தை இருக்கிறப்போ உங்களால் ஒரு முடிவுகள் வந்து பிஸ்னஸில் எடுப்பீங்க. அது உங்களுக்கு ரொம்ப ஃபேவர் பண்ணி கொடுத்துரும். நல்ல பயனுள்ள முடிவுகளாகவே இருக்கும். அதே மாதிரி புது பிஸ்னஸ் வந்து நீங்கள் எடுக்கிறதுக்கும் உண்டான வாய்ப்புகளும் இந்த வாரம் வந்து ஈர்க்கப்படும். அதே மாதிரி உங்களோட பிஸ்னஸில் வந்து நல்ல பண வரவு இருக்குது. சேவிங்ஸ் வந்து நல்லாவே பண்ணுவீங்க. உங்களோட சேவிங்ஸ் வந்து வந்திருக்க சேவிங்ஸை இன்னும் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான சான்சஸும் இருக்குது. அதுலேயும் வந்து பெட்டர் க்ரோத் வந்து உங்களுக்கு இருக்குது. ஸோ பிஸ்னஸ் ரீ பண்ணுறவங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டான டைம். இதே ஒர்க்கில் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஒர்க்கில் வந்து உங்களோட ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கான வேலைகள்லாம் உங்களோட இப்போ நீங்கள் செஞ்சிட்ருக்க வேலைகள் நீங்கள் நெக்ஸ்ட் லெவல் ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான அடிப்படை விஷயங்களாக இருக்கும். ஸோ இந்த இந்த வாரம் நீங்கள் பண்ணக்கூடிய வேலையை பார்த்து உங்களுக்கு ப்ரமோஷன் கொடுக்கறதுக்கான சான்சஸ் சூப்பராக இருக்குது. இடமாற்றம் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இடமாற்றமும் இருக்குது. ஒரு ஆஃபீஸ் சேஞ்சோ இல்லை ஹவுஸ் சேஞ்சோ இல்லை வேறு ஊர் மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அந்த இடமாற்றங்களுக்கு உங்களுக்கு இந்த வாரம் ரொம்பவே ஃபேவரபுளாக இருக்குது. உங்களோட முன்னோர்களோட பிளெஸ்ஸிங்ஸும் உங்களோட அப்பா அம்மா பிளெஸ்ஸிங்ஸும் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. அப்பா அம்மா கிட்ட வந்து சிலர் பேசாமல் இருந்துட்டுருக்கீங்க அப்படின்னா அந்த பேச்சுவார்த்தையும் அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. ஸோ அதுவே வந்து நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் வந்து தடங்கல்கள் நீக்கி நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. உங்களோட பேரண்ட்ஸ் இல்லை வீட்டில் இருக்க பெரியவங்களோட ஹெல்த்தை வந்து இன்னும் டேக் கேர் பண்ணணும். அவங்களுக்கு ஹெல்த் வைஸ் சின்ன சின்ன இஷ்யூஸ் வந்து க்ரியேட் பண்ணி கொடுக்கலாம். உங்களோட மைண்ட் வந்து கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்காக வச்சுட்டிங்க, உங்களுக்கு பிடிச்ச வேலைகளை வந்து அப்பப்போ பண்ணுங்கள். ஏன்னா வந்து உங்களோட மைண்ட் வந்து நடுவில் நடுவில் நல்லா பிஸியாக இருப்பீங்க. நடுவில் நடுவில் மைண்டு டவுன் ஆகி எதுக்கு கவலைப்படுறீங்கன்னே தெரியாத அளவுக்கு சும்மா அந்த ஒரு கவலை மைண்ட் வந்து வந்து கொடுத்துரும். அதனால வந்து உங்களோட நெக்ஸ்ட்டு வேலையில் அந்த ஃபோர்ஸ் பண்ண முடியாமல் ஏதோ கடமையேன்னு செய்கிற மாதிரி இருக்கும். அதனால அந்த ரொம்ப மைண்டு டவுனாக இருக்குது அப்படின்னா அந்த டைமில் என்ன பண்ணுறீங்க, கட கடன்னு போய் ரெண்டு கிளாஸ் தண்ணியை வந்து குடிச்சிட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்து வேறு இடத்துக்கு போய் உட்காருங்க. வேறு யார்ட்டையாவது போய் பேசுங்க, இல்லை வெளியே போயிட்டு வாங்க. மொத்தத்தில் அந்த மைண்ட் உங்களுக்கு வருதுன்னு தெரியறப்பவே அந்த இடத்துல இருக்க வேண்டாம், நகர்ந்துருங்க, தண்ணி குடிச்சிருங்க, உங்களுக்கு எல்லாமே கிளியர் ஆகிடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி உங்களோட வீட்டில் வந்து விசேஷங்கள் வரக்கூடியதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ பொண்ணு பார்த்துட்ருக்கீங்க, மாப்பிள்ளை பார்த்துட்ருக்கீங்கன்னா அது வந்து அமைஞ்சு வரும். வீட்டில் வந்து ஒரு ஹாப்பியான மொமெண்ட்ஸ் வந்து ஏற்படும். எல்லோரும் வந்து கூடி சேர்ந்து உட்காந்து பேசுகிறது, ஜாலியாக இருக்கிறது, எல்லோரும் சேர்ந்து வெளியே போகிறது, இதுக்குண்டான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லாவே இருக்குது. உங்களுக்கு மைண்டில் இருக்க அந்த கவலையும் அந்த இன்செக்யூர்டு ஃபீலும் இல்லாமல் இருந்தாலே போதும். உங்களோட பண விஷயத்தில் நினச்சி நீங்கள் ரொம்ப இன்செக்யூர்டாக ஃபீல் பண்ணுறீங்க, அந்த அளவுக்கு இன்செக்யூர்டாக ஃபீல் பண்ணணும்னு அவசியமே இல்லை. உங்களுக்கு பர்ஃபெக்டாக காட்ஸோட பிளெஸ்ஸிங்ஸோடையும் சரி, உங்களோட முன்னோர்களோட பிளெஸ்ஸிங்ஸோடையும் சரி, எல்லாம் பர்ஃபெக்டாக உங்களுக்கு நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ அதனால ஒரு அந்த பய உணர்வு வந்து நீங்கள் வச்சுருக்கவே வேணாம். அந்த ஒரு இன்செக்யூர்டு ஃபீல், இது வந்து இந்த பணத்தை நான் விட்டேன்னா வந்து எனக்கு கிடைக்காம போயிடுமோ, நடக்காமல் போயிடுமோ அப்படின்னு பல கேள்விகளை வந்து நெகட்டிவான கேள்விகளை மைண்டில் போட்டுக்கணும்னு அவசியம் இல்லை. இதுதான் நம்பர் டூ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் த்ரீ நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் triple six angel number type பண்ணுங்கள். ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்க புது மாற்றங்களை நோக்கி போவீங்க. பழைய விஷயங்களை கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு புது சாப்டருக்கு போவீங்க. சிலர் வந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பழைய பேட்டர்ன்ஸ் எதுவும் ஒர்க் அவுட் ஆகலை, இதில் நமக்கு நல்ல க்ரோத் இல்லைன்னா அதை கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு புது பேட்டர்னுக்கு, நியூ லேர்னிங்க்கு, நியூ ஸ்டார்ட்க்கு போகிறதுக்கான சான்சஸ் பெட்டராக இருக்குது. அந்த நியூ ஸ்டார்ட் வந்து உங்களுக்கு இன்னும் பெட்டராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அதை சொல்லி கொடுக்குறவங்களும் சரி, உங்களுக்கு அதுக்காக கைட் பண்ணுறவங்களும் சரி, உங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஸோ அதனால ஒரு புது விஷயங்களை நீங்கள் தெளிவாக முடிவு பண்ணி போவீங்க. உங்களுக்கு வெளியூர் பயணங்களுக்கான சான்சஸ் ரொம்ப நல்லாயிருக்கு. வெளியூர் பயணங்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். அது உங்களோட ரிலேட்டிவ்ஸை பார்க்க போனீங்கனாலும் சரி, இல்லை பிஸ்னஸ் பேட்டர்னாக இருந்தாலும் சரி, அந்த வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக சேஃபர் சைடில் இருக்குது. சேஃபாக போயிட்டு சேஃபாக வருவீங்க. நினச்ச காரியங்கள் நிறைவேற்றிட்டும் வந்துடுவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு நல்ல செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இந்த வாரம் நல்லா இருக்குது. உங்களால் பண்ணிட முடியும். நம்ம வந்து எவ்வளோ வந்து நீங்கள் இழந்திருந்தாலும் உங்களோட இந்த ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் உங்களை வந்து இது வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுருக்கு, எங்கேயுமே உங்களை லோ பண்ணாமல். ஸோ அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸே தான் உங்களை நெக்ஸ்ட் லெவலுக்கும் எடுத்துகிட்டு போக போகுது. ஸோ இந்த நீங்கள் எங்கேயும் எதையும் மாற்றிக்காமல் இருக்கிற மாதிரியே இப்படியே ட்ராவல் பண்ணிங்கனாலே போதும், அதுவே உங்களுக்கு பல மடங்கு நல்ல நல்ல விஷயங்களை ஈர்த்து கொடுக்க போகுது. வெளிநாட்டு பயணங்கள்லாம் உங்களுக்கு ஷியோராக இருக்குது. வெளிநாட்டு பயணங்கள் இப்போ நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்க அப்படின்னா, இன்னும் இப்போது அந்த ப்ராசஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இன்னும் ரெண்டு மாதத்துலலாம் வந்து நீங்கள் வெளிநாடு போகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. அங்கே வெளிநாடு போய் உங்களுக்கு புது பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், புது ஃப்ரெண்ட்ஸு, புதுசான ஒரு வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப அருமையான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களோட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்பவே வந்து ஸ்மூத்தாக இருக்கும், நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், குடும்பத்துக்குள்ளே நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறது. அதே மாதிரி இப்போ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து உங்களோட ஏஜ் அரவுண்டு ஃபார்ட்டி ஃபிஃப்டி, இந்த ஏஜ் ஃபார்ட்டிக்கு மேலே இல்லை ஹஸ்பண்டுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டிக்கு மேலெல்லாம் இருக்குது அப்படின்னா உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் இத்தனை காலம் உங்களோட மீன்ஸ் உங்களோட கல்யாணம் ஆனதுலேருந்து இருந்த டைம்க்கு இந்த டைம்லாம் வந்து ரொம்ப பெட்டர் மெச்சூரிட்டி, பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இருக்கும். உங்களோட குடும்ப நபர்கள் வந்து உங்களுக்கு ரொம்ப ஒவ்வொரு விஷயத்துலையுமே ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. உங்களை எங்கேயுமே டவுன் பண்ணாமல் நீங்கள் வந்து உங்களை ரொம்ப நீங்கள் யங்காக ஃபீல் பண்ணுவீங்க. எப்படி சொல்கிறது, ரொம்ப யங் அண்ட் எனர்ஜெட்டிக்கான ஒரு கேரக்டராக உங்களால் ஃபீல் பண்ண முடியும். நீங்கள் எவ்வளோ வயசானாலும் சரி, ரொ ஒரு சின்ன பையன் வந்து எப்படி ஓடிட்டு இருப்பான், சின்ன பொண்ணு எப்படி ஓடி விளையாண்டுட்டு இருக்கோம், எந்த ஒரு மைண்டில் எந்த கவலையுமே இல்லாமல், அந்த மாதிரி ரொம்ப ஒரு சூப்பரான எனர்ஜெட்டிக் பர்சனாக இருப்பீங்க. நீங்கள் வந்து நிறைய பேருக்கு ரோல் மாடலாக இருப்பீங்க. உங்களோட எனர்ஜி வைஸ் வந்து நீங்கள் ரோல் மாடலாக இருப்பீங்க. ஸோ உங்களை பார்த்து நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும். சே இவங்க தான் சூப்பர்ப்பா அப்படின்ற மாதிரி உங்களை சொல்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது. வாய்ப்புகள்லாம் இல்லை, சொல்லுவாங்க, மனசில் நினைப்பாங்க, கண்டிப்பாக இது நடக்கும். ஸோ இது ஓவராலாக உங்களோட எனர்ஜி, செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இந்த வாரம் நல்லா இருக்கனால ஒவ்வொரு விஷயங்கள் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு ஃபேவரபாக ஃபேவரபுளாக அமைஞ்சிரும். அதே மாதிரி பணம் ரீதியான விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் யாரையும் எதிர்பார்க்கவே மாட்டீங்க. உங்களோட வேலைகளே வந்து நீங்கள் சிறப்பாக செய்கிறனால ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வரக்கூடிய பணம்லாம் தானாக வந்து உங்ககிட்ட சேரும். நீங்கள் எதிர்பார்க்கணும்னு அவசியமே கிடையாது. அந்த அளவுக்கு இந்த வாரம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓகே, இதுதான் நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீக் டேரட் ரீடிங்கில் நம்ம மீட் பண்ணலாம். Thank you.